உலகத்தில் பறக்கக்கூடிய பறவைகள்லேயே மிக பெரிய பறவையான ஸ்னோயி ஆல்பட்ராஸை பற்றி தான். இதை வாண்டரிங் ஆல்பட்ராஸ்னும் அழைக்கிறாங்க. இந்த பறவை ரெக்கையை விரிச்சா 11.5 அடி நீளம் இருக்கும்னா பாருங்க. பலரும் அதிகம் அறிஞ்சிடாத இந்த வாண்டரிங் ஆல்பட்ராஸை பற்றி இன்னைக்கு முழுமையாக பார்க்கலாம். இவ்வளோ சிறப்பாக பறக்கிற ஆல்பட்ராஸுக்கு அவ்வளோ சிறப்பாக நீந்த தெரியாதுங்க. ஆனால் கடலோட மேல் பரப்பில் மீன் பிடிக்கிறதுல ஆல்பட்ராஸ் ரொம்பவே கைத்தேர்ந்ததுங்க. இவற்றோட உணவுல மீன்கள், குறிப்பாக கணவாய் மீன்கள் மற்றும் இறால்களை உண்ணுது. சில சமயங்களில் சில மீட்டர்கள் நீருக்கடியில் மூழ்கி மீன் பிடிக்குதுங்க. வாண்டரிங் ஆல்பட்ராஸ்கள் பொதுவாக வாழ்நாள் முழுவதும் ஒரே துணையோட தான் வாழுதுங்க. இணை சேரும்போது ஒத்திசைக்கப்பட்ட அசைவுகளாலையும் தங்கள் அலகுகளை மாற்றி மாற்றி மோதிக்கொண்டும் அழகான காதல் நடனத்தை அரங்கேற்றுதுங்க. இந்த அசைவுகளையும் நடனத்தையும் பார்க்கறதே தனி அழகு தாங்க. தங்களோட அன்பை இப்படி தனித்துவமான பாணியில வெளிப்படுத்துதுங்க. தெற்கு ஜார்ஜியா, குரோசெட் தீவுகள் மற்றும் கெர்குலன் போன்ற தொலைதூர தீவுகளில் இனப்பெருக்கம் நடக்குதுங்க. பொதுவாக ஒரே ஒரு முட்டை மட்டுமே ஆல்பட்ராஸ்கள் இடுதுங்க. மேலும் இரண்டு பெற்றோர்களும் மாறி மாறி 11 வாரங்களுக்கும் மேலா அதை அடைகாக்குதுங்க. இது மற்ற பறவைகளோட பார்க்கும்போது ரொம்ப நீண்ட காலம்ங்கிறது கவனிக்க வேண்டிய ஒன்றுங்க. முட்டை 11 வாரங்களுக்கு அடைகாக்கப்பட்டு குஞ்சு பொரித்த பிறகு பெற்றோர்கள் 3லிருந்து 5 வாரங்களுக்கு அதை பாதுகாத்து உணவளிக்குதுங்க. ஒரு பெற்றோர் குஞ்சோடு தங்கும்போது மற்றொன்று உணவு தேடி வெளியே போகுதுங்க. இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 10 மாசத்துக்கு குஞ்ச கூட்டுலேயே வச்சு உணவளிக்குதுங்க. இந்த காலகட்டத்தை ஆங்கிலத்தில் ஃப்ளெட்ஜிங் பீரியட்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குஞ்சு தன்னோட தேவைகளை தானே பார்த்துக்கிற கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டங்க. மொத்தத்தில் ஆல்பட்ராஸ்கள் ஒரு பொறுப்பான பெற்றோர்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.